அமைப்பை ஏற்படுத்தினாலும் அது 2-3 பேர் இருக்கான், கூலியை வாங்கிட்டு வேலை செய்வான். புதுசா எவனுமே வரக்கூடாதுன்னு ஒரு பொண்ணே ஓடுவானுங்க. ஏன்னா போலீஸ் இன்ஃபார்மரா மாறுவாங்க. இந்த அடியேன் பசுபதி பாண்டியனோடு 35 ஆண்டு காலங்கள் பயணித்தவன். நீங்க சும்மா விட காவிக்குள்ள வரலீங்க. ராஜதேவேந்திர சுவாமி சும்மா காவிக்குள்ள வரல. இந்தியா முழுவதும் சென்று பார்த்தா தான் தெரியும் இந்த தமிழ் சமுதாயம் எப்படிப்பட்ட சமுதாயம் என்று. அது வரைக்கும் தெரியாது. எதற்காக இந்த உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் அனைத்தும் ஒருவன் சுகமாக பெற்றுவிட்டால் என்றால் தான் பிறந்த இனத்துக்கு பாடுபட வேண்டும். ஆன்மீகத்துல யாரும் இல்லை, அந்த துறையை நான் கையில் எடுத்தேன். இன்னைக்கு எல்லா குருமார்கள் மத்தியிலும் ராஜதேவேந்திர சுவாமிகள்னா தனி மரியாதை இருக்கு. அங்க கூட நான் ராஜதேவேந்திர சுவாமி தான் நிப்பனே ஒழிய பொது பேர்ல நிக்க மாட்டேன். ஏன்னா நான் பிறக்கும் போதே எனக்கென்று கடவுள் இருக்கிறார், எனக்கென்று பராசக்தி இந்திராணி இருக்கிறார், எனக்கென்று தனி அடையாளம் இருக்கிறது, எனக்கென்று 432 கோயில்களுக்கும் அப்பாற்பட்ட அது மிக புராதன கோயில்களிலே, வரலாற்று கோயில்களிலே பரிவிட்ட உரிமை நான் பிறந்த இனத்திற்கு இருக்கிறது. நான் எதுக்குடா பொதுப்படையா போகணும்? நான் மகர குண்டலம் போட்டிருக்கேன். இந்த மகர குண்டலம் என்பது பொதுப்படையா இருக்கிற சிவனை போடுவான், முருகனை போடுவான், பார்வதி போடுவான், விநாயகனை போடுவான். நான் இந்திரனை தான் போடுவேன். ஏன்னா நான் தேவேந்திர மடாதிபதி. ஒரு தனித்த அடையாளம், தனித்த அடையாளம். தேவேந்திரன் இந்திரன் என்றால் இந்திய துணைக்கண்டத்தில் முதன் முதலில் வணங்கப்பட்ட கடவுளை அவன் தான். அப்பதுக்கு அப்புறம் தான் சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் தான். அதுக்கப்புறம் தான். ஆக மூத்த இனம், மூத்த இனம், மனித இனத்தில் மூத்த இனம் வணங்கிய இந்திரன். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரி என்று வள்ளுவன் சுட்டி காட்டிய இந்திரன். வள்ளுவன் 1330 குறள் எழுதினான்னா எந்த இடத்துலயும் இன்னைக்கு கும்புற எந்த சாமியும் அவன் சொல்லல. ஆதி பகவன் முதற்றே உலகு என்று அவன் சொன்னான் என்றால் அந்த ஆதி பகவனும் தேவேந்திரன் தான், இந்திரன் தான். அவன் எழுதிய நீத்தார் பெருமை, நீத்தார் பெருமை என்கிற பெருமையிலே சொல்லுகிறான். 25வது குறளிலே சொல்லுவான். கற்றவறிந்த பெருமக்கள் திருக்குறளை எடுத்து பாருங்கள். அந்த நீத்தார் பெருமை என்ற அதிகாரத்திலே 25வது குறளிலே எழுதியிருப்பான். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரி என்று சொல்லியிருப்பான். எந்த இனத்தில் பிறந்திருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். வள்ளுவனை போன்று ஆண்ட பெருந்தகை இதுவரையிலும் பிறக்கவில்லை, இனிமேலும் பிறக்க முடியாது. அவன் சொன்ன கருத்துக்கள் முக்காலும் உணர்ந்தவை, அது எக்காலத்துக்கும் பொருந்துமானவை. அந்த பொருந்திய கருத்துக்களை நாம் இப்பொழுது கையில் எடுத்துக்கொண்டு பொருதி கொண்டிருக்கிறோம். யாரோடு? நம்மை எதிர்ப்பவனோடு. வர்றான் தேவேந்திர மடாலயா வண்டியை பார்க்கறாங்க, எல்லா போலீஸ் ஆபீசரும் சாமி போயிட்டு வாங்க.
ரெஸ்பெக்ட் இன்னைக்கு வரைக்கும் ஆன்மீகத்துக்கு தானே உண்டு. ஆன்மீகத்துக்குள்ள வந்துட்டோம்னா இந்த காவி உடைக்கும் தேவேந்திர மடாலயத்திற்கும் அவன் அவ்வளவு மரியாதை கொடுக்குறான். Not only in police officers, each and every government ஆபீசர்லையும் போனா முதல்ல சேர கொடுத்து உட்கார வச்சு பேச வைப்பான். சாமி சொல்லுங்க, நான் உங்களுக்கு என்ன செய்யணும், என்ன செய்யணும்னா கேள்வி வரும். ஏன்னா நாங்கள் அதிகமாக போக மாட்டோம். போனால் நியாயத்துக்காக, சத்தியத்துக்காக, நேர்மைக்காக தான் போவோம். அதே சமயம் ஆன்மீகம் என்பது தனி மனித ஒழுக்கம், பொது ஒழுக்கத்தை வலியுறுத்தக்கூடியது என்பது எல்லா டிபார்ட்மெண்ட் இருக்கிறவனுக்கும் தெரியும். இன்னைக்கு நீங்க இந்த காசிக்குள்ள போய் பாருங்க, உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு யோகி ஆதித்தனா என்ற ஒரு பெருந்தகை, ஒரு சத்திரிய சன்னியாசி அந்த நாட்டை நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார். காவி உடை அணிந்து கொண்டு யார் சென்றாலும் அங்கு அவ்வளவு மரியாதை. இந்தியா முழுவதும், இந்தியா முழுவதும் கடவுள் இல்லை என்று சொல்லப்படுகிறவர்கள் ஆளுகிற தமிழ்நாட்டில் கூட காவிக்கு மரியாதை இருக்கிறது. என்றால் அவனுக்கும் தெரியும், அவனுடைய ஆழ்மனசு சொல்லும். ஆன்மீகவாதிகள் தவறு செய்யாதவர்கள், வாழ்க்கையில் மக்களுக்கு நன்மையை போதிக்கக்கூடியவர்கள். ஆக இதையெல்லாம் எதற்காக இங்கே பேசுகிறேன் என்றால், இது ஹெல்ப்லைன் என்பதால் நானும் செய்கிறேன் ஒரு உதவி. தயவு செய்து உங்களுடைய ஆன்மீகத்தை விட்டு விடாதீர்கள். உங்களுடைய ஆன்மீகத்துக்குள் நீ நிலைத்து நிற்கின்ற பொழுது மட்டுமே உனக்கு பெருமை. நீங்க வேற எந்த வழிபாட்டுக்குள்ள போனாலும் உங்களுக்கு பெருமை இருக்காது. இந்திர வழிபாட்டுக்குள்ள வந்தா தான் பெருமை. நீங்க சிவனை வழிபடக்கூடியவன் சைவ சமயம் ஒரே வார்த்தையில சொல்லிடுவான். சைவ சமயத்துல எல்லா ஜாதிக்காரனும் இருப்பான், உண்டா இல்லையா? அதே மாதிரி முருகனை வழிபடுறவன் கௌமாரவாதின்னு ஒரே வார்த்தையில சொல்லிடுவான். கௌமாரத்தில் எல்லா சமூகவாதிகளும் இருப்பான். அவனுக்குன்னு தனி அடையாளம். நமக்கு முருகன் நம்முடைய மருமகன், தேவேந்திரனுடைய மகளை திருமணம் செய்தவன். ஆக நீங்க விநாயகர் வழிபாட்டுக்குள்ள போனா கூட கணோபாத்தியம் என்ற பொது அடையாளத்தோடு தான் இருக்க முடியும். கணோபாத்தியம் என்ற பொது அடையாளம். சாக்தம் வழிபாடு, சக்தியை வழிபடுறால் சக்தியை வழிபடக்கூடியவர்கள் சாக்தம் என்ற பொது அடையாளம். இதெல்லாம் பொதுவாக எல்லாரும் இருப்பது. ஆனால் இந்திரனை வழிபடக்கூடியவன் தேவேந்திர குல வேளாளன் மட்டுமே தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு என்று இருக்கக்கூடிய தனித்த அடையாளங்களை எந்த காரணத்தை கொண்டு விட்டுவிடக்கூடாது. குருமார்கள் எல்லாம் போட்டிருப்பாங்க. சிவனை போட்டிருப்பான், நடராஜனை போட்டிருப்பான், விநாயகரை போட்டிருப்பான், முருகனை போட்டிருப்பான், சிலர் மயிலை கூட போட்டிருப்பான். சுவாமி நீங்க மகர குண்டலம் அணிகிற ஸ்டேஜுக்கு இருந்து நீங்க போடாம இருக்கீங்க, நான் போடுவேன். நான் உங்களை மாதிரி பொது அடையாளத்துல வர முடியாது. பொது அடையாளத்துல வந்தா என்னுடைய கௌரவம் போயிருங்கய்யா, என்னுடைய வழிபாடு அழிஞ்சு போயிடும். ஆகவே நான் யானை மீது, நான் இப்போ இங்க வழிபாடு நடத்தும் போது நான் கூறினேன், ஞானாதிபதி ஐங்கரத்தானை யானை முகனை கணநாதனை ஐராவதமாக்கி அகிலத்தை ஆட்சி செய்யும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் எங்க அப்பன் தேவேந்திரன். இந்த உணர்வு நமக்குள்ள வந்துருச்சுனால நம்ம ஒருங்கிணைறது ரொம்ப எளிமை. இப்ப இது வந்து சித்திரை மாசம் தெலுங்கர்கள் இந்த நாட்டை பிடிச்சாங்க. பிடிச்சதும் என்ன பண்ணா, சித்திரை மாசம் யாரு பண்டிகை? இந்திர விழா. 28 நாள் இந்திர விழா. அதைத்தான் அவன் வெறுமனே மாதத்தை குறிப்பிட்டு சித்திரை பெருவிழான்னு வச்சான். இன்னைக்கு நடக்குது மதுரையில இந்திரனுக்கு பூஜை இன்னைக்கு நடக்குது. சிற்றரசு நடத்திட்டு இருக்காரு. என்னை அங்க அழைச்சிருந்தாங்க. இல்ல நான் இங்க வர்றேன், நான் காரைக்குடி போறேன், நீங்க அந்த வேலையை பாருங்க. அது சித்திரை மாதம் என்பது நமக்கென்றே உரித்தான மாதம். மாற்றான்கையில் அரசியல் அதிகாரத்தை கொடுத்து விட்டு பின்பு நாம் அடிமைகளாகி போன பின்னர் இந்திர வழிபாட்டை அவர்கள் வீழ்த்தினார்கள். அப்படித்தான் மாற்றான் கையில் அரசியல் அதிகாரத்தை கொடுத்தோம் என்றால் இதே நிலைதான். அன்னைக்கு அவன் எப்படி அனாதையாக்குனானோ இன்னைக்கு நம்மளை இருக்கிறவன் அனாதையாக்குறான். 13 எம்பிக்கள் நம்முடைய வரலாறு பேசினா பார்லிமெண்ட்ல. அந்த 13 எம்பிக்களையும் பேச வச்சது நரேந்திர மோடி, அமித்ஷா. ஆனா அந்த 13 எம்பிக்கள் பேசுறதுக்கு யாரு தெரியுமா சப்ஜெக்ட் கொடுத்தா? வீரநாச்சியார். நம்முடைய ரேணுகா பெருமளத்தியார் தான் தொகுதி கொடுத்தாங்க. யாரு மூலியமா கொடுத்தாங்க? காமராஜர் மூலியமா. அதை பேசினவங்க பேரூர் வந்திருந்தாங்க. சுனிதா
சுனிதா தக்கல், சுனிதா தக்கல்.
சுனிதா தக்கல் மேடம் எம்பியா இருந்தாங்க. அவங்க ஐஆர்எஸ் படிச்சவங்க. அவங்க பேரூர் வந்திருந்தாங்க. இந்த கோவிலுடைய தல வரலாறு தான் நீங்க பார்லிமெண்ட்ல பேசுங்கிற போது அந்த அம்மா அப்படி உருண்டு பிறண்டு சாமி கும்பிட்டாங்க. என்ன காரணம் தெரியுமா? இந்தியா முழுவதும் இன்னைக்கு தேவேந்திர சமுதாயம்னா பேரை நம்ம வாங்கி கொடுத்தோம்னா இது மாதிரியான ஆய்வு நூல்கள். நீங்க வீரநாச்சியார் ரேணுகா பெருமள்ளத்தியார் எழுதிய இந்த பட்டியல் வெளியேற்றம் எதற்கு, ராஜபார்வை என்னுடைய குருசாமி சித்தர், தேவாசீர்வாதம் போன்ற மிக பெரும் அறிஞர்கள், மிக பெரும் அறிஞர்கள், கல்வெட்டு ஆதாரம், செப்புப்பட்டை ஆதாரம், ஓலைச்சுவடி ஆதாரம், இலக்கிய ஆதாரம் எல்லாத்தையும் எடுத்து போட்டு அவர்களை பேச வைத்தோம். அவர்கள் பேசினார்கள். சும்மா அவன் பேசல. நம்மெல்லாம் வரலாறு பேசணும், நம்மெல்லாம் வரலாறு எழுதணும், வரலாறு படைச்சோம். ஆகவே பார்லிமெண்ட்ல அவன் வரலாறு எழுதுறான். இதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய சமாச்சாரம். நம்ம ஒருங்கிணையணும், நம்ம ஆட்சியை பிடிக்கணும் என்றால் நம்முடைய ஆன்மீகத்தையும் நம்முடைய பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், ஆன்மீகம் இவைகளை மதிக்கக்கூடியவன் ஆட்சியாளனாக வர வேண்டும். அதற்குண்டான வேலைகளை நாம் செய்ய வேண்டும். ஹெல்ப்லைன் மனித நேயத்தை போற்றுகிறது. நான் சொல்றது ஹெல்ப்லைன்ங்கிறத வந்து not only for Devendra Kula Vellalar, மனிதனாய் பிறந்த அத்தனை பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் சார், முருகையா சார். ஏன்னா நீங்க அந்த நோக்கத்துல தான் இதை ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு அடியனுக்கு படுது. ஆனால் கான்செப்ட் அதுதான். உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இடமும் ஒருவன் நிரந்தரமாக பெற்றுவிட்டால் தான் பிறந்த இனத்திற்கு பெருமை சேர்க்க வேண்டும். நீங்க மனித இனத்திற்கே பாடுபடுகிற பொழுது பிறந்த இனம் ஆட்டோமேட்டிக்கா பெருமை சேர்ந்துடும். ஆக நாம் யாருக்காக உழைக்கிறோமோ அந்த மக்களுக்கு மட்டுமல்ல, பிற மக்களுக்கும் நாம் உதவிகளை செய்ய வேண்டும், பிற மக்களும் நம்மை போற்ற வேண்டும், பிற மக்களும் நம்மை துதிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டுக்குள் வருவதுதான் ஹெல்ப்லைனுடைய மிகச்சிறந்த. நீங்க ரயில்வே டிக்கெட் புக் பண்ணணுமா, முருகேஷ் சாரை பாருங்க, அவருடைய நிர்வாகி நிறைய பேர் இருக்காங்க. குமரவேல் சார் ரூம் போட்டுருந்தாரோ? குமரவேல் சார் எங்கீங்க? மனித நேயத்திற்காக, மனிதனை புனிதமாக்குற செயலுக்காக நம்முடைய பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், ஆன்மீகம் செழிக்க வேண்டும் என்றால் நாம் நிதர்சனமாக அனைத்து மக்களுக்கும் பாடுபட வேண்டும். நம்முடைய மக்களுக்கு பாடுபடுவதை பார்த்து மற்ற சமுதாயங்கள் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு முன்னோடியா இருக்கணும். நம்ம இதுல ஹெல்ப்லைன்ல வச்சு யாருமே வேற சமுதாயத்துக்காரலாம் யாருமே செயல்படுறது இல்லை. அதுல முருகையன் சார் முதல் முதல்ல இதை ஆரம்பிச்சார். எனக்கு நல்லா தெரியும். முதல் இந்த ஃபர்ஸ்ட் பர்சன் முருகையன் சார் தான் இந்த ஹெல்ப்லைன் ஆரம்பிக்கிறார். நாங்க எங்கேயோ இருப்போம், கோயம்புத்தூர்ல இருந்துட்டு நாங்க வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்போம். நாங்க ட்விட்டரா இருந்தாலும் சரி, முகநூலா இருந்தாலும் சரி, அல்லது வாட்ஸ்அப்பா இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலுமே எங்களுடைய ராஜாளி பார்வை இருந்துட்டே இருக்கு. இந்த ராஜாளி பார்வைங்கிறது அம்மா மூலியமா தான் நாங்க அறிஞ்சிட்டோம். அது வரைக்கும் கழுகு பார்வை தான் பெருசா தெரிஞ்சது. இல்ல இல்ல, ராஜாளி பார்வை அதோட பெருசு. அந்த அளவுக்கு அந்த புத்தகம் எழுதியிருக்காங்க. நீங்க இந்த பார்வை பார்க்கின்ற பொழுதுதான் யார் யார் இந்த சமுதாயத்திற்கு உண்மையிலேயே பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள், யார் யார் இந்த சமுதாயம் ஒன்று சேர்ந்து விடக் கூடாது என்பதற்காக முழு மூச்சாக கூலியை வாங்கி கொண்டு வேலை செய்கிறார்கள்.
இதுதான் தலைப்பு.
இதுக்குன்னு சில அமைப்புகள் கூலியே தர்றான், கூலியே தர்றான் சார்.
இதுதான் தலைப்பு.
இந்த சமுதாயம் ஒன்று சேர்ந்துடக்கூடாது, இந்த சமுதாயம் உருப்படக்கூடாது, இந்த சமுதாயம் எம்பி எம்எல்ஏ வந்துடக்கூடாது, இந்த சமுதாயம் மத்திய மந்திரியா மாநில மந்திரியா வந்துடக்கூடாது.
இதுதான் தலைப்பு. கூலி.
இவனை உடச்சுக்கிட்டே இருக்கணும்னா என்ன செய்யணும்? இவனுக்குள்ள எந்த அமைப்பும் இருக்கக்கூடாது. குறிப்பா முருகையா ஆரம்பிச்ச இந்த ஹெல்ப்லைன் இருக்கக்கூடாது. அதுக்காக நாங்க ஏதாவது ஒண்ணு செய்வோம், உழைப்போம். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. நான் ஹெல்ப்லைனை மட்டும் சொல்லல, இது ஒரு எக்ஸாம்பிள். நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு எக்ஸாம்பிள் தான். எந்த அமைப்பை ஏற்படுத்தினாலும் அது 2-3 பேர் இருக்கான் கூலியை வாங்கிட்டு வேலை செய்வான். இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கான் புதுசா எந்த தலைவன் வந்தாலும் கொன்றுவான். இன்னும் கொஞ்சம் பேர் என்ன செய்வான், புதுசா எவனுமே வரக்கூடாதுன்னு ஒரு கொன்னே ஓடுவானுங்க. எதிரிக்கு ஆள்காட்டியா மாறுவானுங்க, இல்லைன்னா போலீஸ்க்கு இன்ஃபார்மரா மாறுவாங்க. இந்த கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும். அடியேன் பசுபதி பாண்டியனோடு 35 ஆண்டு காலங்கள் பயணித்தவன். நீங்க சும்மாவெல்லாம் காவிக்குள்ள வரலீங்க. ராஜதேவேந்திர சுவாமி சும்மா காவிக்குள்ள வரல. எங்கே எப்படி எவன் நமக்கு எதிரியா வருவான், எப்படி மற்றவன் எதிரியா பயன்படுத்துவான், அவன் நமக்குள்ளேயே இருப்பான். அவன் நமக்குள்ளேயே இருப்பான். கேட்டா தேவேந்திரன் சொல்லுவான். ஆனா அவன் யூஸ் பண்றவன் மற்றவனை எதிரியா யூஸ் பண்ணுவான். யாரெல்லாம் இந்த சமுதாயத்துக்கு தலைமையேற்று பாடுபடக்கூடிய இளைஞர்களோ படித்தவர்களோ இருந்தாலும் அவர்களை பொய் வழக்கு போட்டு உள்ளே தள்ளுவான், எதிரிக்கு காட்டி கொடுத்து கொல்லவும் செய்யும். காட்டா எங்களை தவிர எவனும் இந்த இனத்தை காட்டி சம்பாதிக்க கூடாதுமா. இனத்தை அடமானம் வைத்து சம்பாதிக்கக்கூடியவர்கள் உருவாகி விட்டார்கள். இவர்கள் தினக்கூலிகளா, வாரக்கூலிகளா, மாத கூலிகளா, வருட கூலிகளான்னு தெரியாது. 5 வருஷத்துக்கு ஒருக்கா கூலி வாங்கிடுவான்.
5 வருஷத்துக்கு ஒருக்கா கூலி வாங்கக்கூடியவங்ககிட்ட இருந்து தப்பிக்கணும். ஆக நான் அளவுக்கு மீறி பேசுகிறேன் என்று கருதுகிறேன். அப்படி குருமகா சன்னிதானம் பேசக்கூடாது என்று நினைத்தால் நான் சமூகத்திலிருந்து வராமல் ஆகிவிடுவேன். நான் ஏதோ ஒரு மடாலயத்தில் ஏதோ கொடுக்கிற பொங்கலையும் கழுகைச்சோறும் நெய்ச்சோறும் தின்றுவிட்டு இங்கு வந்து ஏதோ நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க என்று சிவபுராணம் பாடிக்கொண்டு போவதற்கு ராஜதேவேந்திர சுவாமிகளோ தேவேந்திர மடாலயமோ தயாரில்லை. என்னுடைய மக்களோடு மக்களாக மக்களுக்காக இருந்து எமது மக்களின் பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், ஆன்மீகம் இவைகளை காப்பாற்றுகின்ற வேலையை தேவேந்திர மடாலயம் செய்கிறது. ஆகவேதான் இவ்வளவு தூரம் இந்த சப்ஜெக்டை நான் பேச வேண்டும். நீங்கள் ஒண்ணு சேரணும், நல்லா இருக்கணும், ஒருவருக்கு ஒருவர் ஒருவரை ஒருவரை அங்கீகரித்து உதவிகள் செய்யணும். இதுதான் ரொம்ப அவசியம். ரொம்ப ரொம்ப அவசியம். என்னன்னா, இயலாது. எங்களை கூப்பிடணும்னு சொன்னா எனக்கு வந்து போக்குவரத்து செலவு இருக்கு, எனக்கு ரூம் போடணும். அம்மாவை கூப்பிடணும்னா அம்மாவுக்கு போக்குவரத்து செலவுக்கு ரூம் போடணும். என்ன பண்றது? முருகையன் தான் செய்யணும். நாங்க எத்தனை பேர் ஓடுறோம்? 47 வருஷம் ஓடிக்கிட்டே இருக்கோம் சமுதாயத்துக்காக. 47 ஆண்டு காலங்கள் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் ஓடுவோம், இனிமேல் ஓடுவோம். அநேகமா என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பூத உடல் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் எந்த ஊரிலே எங்கே எப்பொழுது நான் அடக்கமாக போகிறேன் என்று தெரியாது. ஆனால் ஒன்று, என் இனத்தினுடைய ஆன்மீகத்திற்காக, என் இனத்தினுடைய செழுமைக்காக, வலிமைக்காக, பெருமைக்காக, ஒற்றுமைக்காக ஓடுவது தேவேந்திர மடாலயத்துடைய கடமை. அது முருகையன் அவர்களுடைய பெருமை மிகச்சிறந்தது. முருகையனோடு தோளோடு தோள் நின்று பாடுபடக்கூடிய அத்தனை இனமான சொந்தங்களின் பொற்பாதங்களை தொட்டு நான் வணங்கிக் கொள்கிறேன். இனமான சொந்தங்களை ஒருங்கிணையுங்கள். இனமான சொந்தங்களை ஒருவரை ஒருவர் அங்கீகரியுங்கள். இனமான சொந்தங்களை ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். இந்த உதவி என்பது மனிதநேயத்துக்கு மட்டுமல்ல, ஆன்மீகத்தினுடைய அடிப்படை என கூறிக்கொண்டு, கோலுடை மல்லர்தம் மரபே போற்றி, கோலுடை மல்லர்தம் மாண்பே போற்றி, குடையுடை வேந்தர்தம் படையே போற்றி, மும்மாலை அணிந்த எம் முன்னோர் போற்றி, மூவேந்தர் வழிவந்த இந்திர மரபே போற்றி போற்றி என போற்றி என் உரைக்கு திரு. நன்றி, வணக்கம். ஜெய் தேவேந்திரா.